தர்ம குணமிக்க தனுசு லக்கண தனுசு ராசி நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. கடந்த பகுதிகளில் நம்ம மேசத்திலிருந்து Virutchigam வரைக்கும் அவங்களுடைய காதலும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசணும். இப்போ இந்த பகுதியில தனுசு ராசி தனுசு லக்னத்தோட அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய காதலும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். பொதுவா இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு இளம் வயது திருமணம் ஒத்து வருமா, ஏற்படுமா? இளம் வயதிலே திருமணம் ஏற்படுமா? அப்படி செஞ்சுக்கிட்டா அது ஒத்து வருமா? அல்லது நாள் கடந்துதான் திருமணம் ஏற்படுமா? இதுதான் முதல் கேள்வி. இவங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இளம் வயது திருமணம் ஏற்படுவதுங்கிறது வந்து மிக மிக அரிது, மிகவும் அரிது. இளம் வயதுல இவங்களுக்கு திருமணம் ஏற்படுறதில்லை, நாள் கடந்துதான் இவங்களுக்கு திருமணம் ஏற்படுது. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து இள வயது திருமணம் ஏற்படுறதில்ல, நாள் கடந்துதான் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்படி இளம் வயதிலேயே விரைவான முறையில திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? இள வயதிலேயே திருமணம் நடந்துருது. அப்ப என்ன ஆகும்னா திருமண வாழ்க்கையில பல தொல்லைகளும் ஏற்படுது, பல தொந்தரவுகள் ஏற்படுது. அதுல குறிப்பா இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து வாழ்க்கை துணைவரின் வர்க்கத்தினரால் தொல்லைகள் ஏற்படுது. அது குறிப்பாவே எந்த வயசுல பண்ணாலும் வரும், அதுல இள வயதுல பண்ணும்போது அது அதிகமா வருது. தனுசு ராசி தனுசு லக்னத்தை அதுல பிறந்தவங்களுடைய ஜாதகத்துல எந்த மாதிரி கிரகங்கள் இருந்தா, கிரக அமைப்பு எப்படி இருந்தா இவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய, நல்ல ஞாபகம் வச்சு இவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும்னு விரும்புவாங்க. இவங்க நம்பக்கூடியவங்களா இருக்கணும்னு விரும்புவாங்க. அவங்க நம்பிக்கைக்குரிய கீழ்ப்படிந்த கடமை உள்ள, அவங்க ரொம்ப கடமை உணர்ச்சி உள்ளவங்களா நினைப்பாங்க இவங்க. அது மாதிரி இனிமையா பழகணும், இனிமையான வாழ்க்கை துணைவர் அமைவாங்க. தனுசு ராசி தனுசு லக்னம் விரும்புறது வந்து நம்பிக்கைக்குரிய கீழ்ப்படிந்த கடமை உணர்ச்சி உள்ள இனிமையான வாழ்க்கை துணைவர் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா அது மாதிரி நடக்குது.
தனுசு ராசி தனுசு லக்னத்துல ரெண்டாவது அதிபதி சனி, ஏழாம் அதிபதி புதன், பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். இந்த மூணு பேர் தான் அவங்க திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கிறவங்க. இந்த மூணு கிரகங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல, இவங்க உண்மையிலே நட்பு, இயல்பான நட்பானவங்க. அவங்க உட்கார்ந்து இருக்க அமைப்பு, ஜாதகத்துல உட்கார்ந்து இருக்க அமைப்பு வந்து நல்லா இருக்கும். இவங்க இயல்பாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பு தான். இவங்க மட்டும் ஜாதகம் நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா இவங்க திருமண வாழ்க்கையில கொடுத்து வச்சவங்க தான். இவங்க திருமணம் குறித்து ஜாதகம் வந்தாங்கன்னா முதல்ல இவங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி சனி எப்படி இருக்கார், ஏழாம் அதிபதி புதன் எப்படி இருக்காரு, பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் எப்படி இருக்காரு, இவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா அமர்ந்திருக்காங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்திருக்காங்களா, சேர்ந்திருக்காங்களா, நல்ல பாவங்கள் அமைஞ்சிருக்காங்கிற பொறுத்து தான் இவங்க திருமண வாழ்க்கையோட வெற்றியா இருக்குது. எந்த மாதிரி கிரக அமைப்பு இவங்க ஜாதகத்துல இருந்தா, தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு எந்த மாதிரி கிரக அமைப்பு இவங்களுடைய ஜாதகத்துல இருந்தா இவங்க திருமண வாழ்க்கை வந்து சங்கடங்களும் கசப்பும் தரும். அதாவது சனி, புதன், சுக்கிரன் இவங்க மூணு பேர் தான் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை தர்றவங்க. மூணு பேரும் நண்பர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்கள் தான். இவங்க நல்லபடியா ஜாதகத்துல அமைஞ்சிருந்தா கூட இந்த செவ்வாய் இருக்கார் இல்லைங்களா, இந்த செவ்வாயின் பார்வை இவங்களுக்கு இருந்துச்சுன்னா, அல்லது சனி, புதன், சுக்கிரன் இவங்க மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தர் அந்த பாம்பு கிரகங்களோட ராகு கேது கூட சேர்ந்து இருந்தாலும், அவங்களோட சேர்ந்து கெட்டு போயிருந்தாலும், இவங்க வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சங்கடத்துக்கும் சலுப்பான நிலையில வரும். அதனால இவங்களுக்கு வந்து ஜாதகத்துல சனி, புதன், சுக்கிரன் நல்ல அமைப்புல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.